திருநீலகண்ட நாயனார்னு பேரு இவருக்கு. இவர் வாழ்ந்த ஊர் Chidambaram. Chidambaram is one of the famous temple in Tamil Nadu, world famous temple. அங்க சிவபெருமானோட அனதர் ஃபார்ம் ஆஃப் சிவா எப்படின்னா எல்லா இடத்துலயும் லிங்க ரூபமா இருப்பார் சிவபெருமான். ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் நம்ம பாக்குற இந்த ஃபேசஸோட இருக்கிறாரு. Most of the places he will be in ரூபம் of Shivalinga. In Chidambaram he will be in the pose of Nataraja, dance position. அங்கதான் பரதநாட்டியம் வந்த பிளேஸ். மேபி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பரதநாட்டியம் கத்துக்குவீங்களா இருக்கும். அந்த ஃபார்ம் வந்து அவரு நம்மளுக்கு காமிச்ச இடம் சிதம்பரம். அந்த ஊர் மெட்ராஸ்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்குது சிதம்பரம். சோ அந்த சிதம்பரத்தை சுத்தி நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. ஆக்சுவலா சிதம்பரத்துக்கு தமிழ்ல பேரு வந்து, தமிழ்லையும் சிதம்பரம், பட் இன்னொரு பேர் வந்து தில்லை அப்படின்னு பேரு. ஸ்ரீ திரி நாயன்மார் போக சுந்தரர் பாடின ஒரு செவன் செக்டார்ஸ் ஆஃப் பீப்புள் பாடியிருப்பார். அதுல இவங்க வர்றாங்க. தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆரம்பிக்கிற பாட்டே இந்த பாட்டு வந்து சுந்தரமூர்த்தி சுவாமியோட திருத்தொண்டர் தொகையில வருது. அதுல ஆரம்பிக்கிறது தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்றாரு. தில்லைவாழ்னா சிதம்பரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற அந்தணர்களுக்கு, அந்தணர்கள்னா பிராமின்ஸ், அவங்களுக்கு இவரு அடிமையா. யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமி அடிமையா. அடிமைனா ஸ்லேவ்ஸ். நீங்க சிவன் அடியார்கள் என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேக்குறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மாதிரி அந்த த்ரீ தௌசண்ட் பீப்புள் இருக்காங்க சிதம்பரத்துல. அவரு ஆரம்பமே அந்த பாட்டுல அதுதான் எழுதியிருக்கிறார். ஓகேயா? இதுல திருநீலகண்டர்ங்கிறவரு அந்த ஒரு குயவர். குயவர் மீன்ஸ் பாட்டர், பானை செய்யறவங்க. பானைனா அந்த கிளேல, மட் கிளே, அதுல என்னென்ன வருதோ அந்த காலத்துல நம்மள மாதிரி நான்ஸ்டிக்கு, ஆஹ் ஸ்டீலு அந்த மாதிரி பாத்திரம் எல்லாம் யூஸ் பண்ற பண்ணல சமைக்கிறதுக்கு, குக்கிங்க்கு. ஒன்லி இந்த மாதிரி மண்ணுல பானை, மண்ணுல சட்டி, மண்ணுல பிளேட்டு, டம்ளர் எல்லாமே மண்ணுல தான் செய்வாங்க. ஸோ அவர் வந்து ஒரு பாட்டர். அவரோட ஒரு சிவனடியார்கள் எல்லாருமே என்ன பண்ணி வைப்பாங்கன்னா, அவங்க லைஃப்ல ஒரு எய்ம் வச்சுப்பாங்க. டெய்லி ஒரு சிவனடியாருக்கு, சிவபெருமானுக்கு தொண்டு செய்யறவங்க, சிவனோட நாமம் சொல்றவங்க. நாமம் மீன்ஸ் சிவாய நம்ம சொல்லணும், பாட்டு பாடணும், எனி ஃபார்ம் எது வேணா அவங்க செய்வாங்களா இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க டெய்லி. இல்ல ஒருத்தருக்கு ஃபுட்டு கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு எல்லா நாயன்மார்களும் ஒரு ஒர்க் வச்சிருப்பாங்க அவங்களோட. சிவன் பக்திய காட்டுறதுக்கு. இன்னைக்கு நம்ம வந்து யாருமே அந்த மாதிரி செய்யறது இல்ல. நம்ம யாருக்காவது சாப்பாட்டை போட்டுட்டு சாப்பிடுறோம், நம்மளுக்கு பசிச்சா நம்ம முதல்ல சாப்பிட்டுருவோம். யாருக்கும் சாப்பாடு கொடுத்தோம் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கிடையாது. So we are not true devotees of Shiva, but still நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்வோம் அப்படிங்கிறது தான் இப்ப இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்மளால செய்ய முடிஞ்சதை நம்ம செய்வோம். அவங்க வந்து டெய்லி அவர் என்ன பண்ணுவாரு, பானை செய்யறாரு. பானை செய்யற போது யாருக்காவது ஒரு சிவனடியார்களுக்கு வர்றவங்களுக்கு ஒரு டம்ளர் கொடுக்கறது, ஒரு சாப்பிடுற பிளேட்டு கொடுக்கறது, அவர் செய்யற மண் பானையில செய்யறத கொடுப்பாராம். அவரோட பிறந்த மந்த் வந்து தை மாசம், விசாக நட்சத்திரம், சிதம்பரம், குயவர். சுந்தரர் வந்து பிராமன், இவர் குயவர். ஆல் செக்ட் ஆஃப் செக்டார்ல நம்ம நாயன்மார்களை பார்க்க முடியும். அதுக்காக தான் இந்த இதை ஸ்பெசிபிக்கா சொல்றோம். ஒரு சுந்தரர் வந்து சிவபெருமான கும்பிட்டாருன்னா it's not any miracle or something. அவங்க வந்து பிராமின்ஸ் கண்டிப்பா சாமி கும்பிடுற ஃபேமிலியாவே இருப்பாங்க. பட் இவர் வந்து ஒரு பாட்டர். இவருக்கு எப்படி பக்தி வந்துச்சு, அங்கதான் இருக்கிறது இதுவே டிஃபரன்ஸே. அந்த காலத்துல எல்லாருமே அந்த மாதிரி சாமி கும்பிட்டாங்க. அவர் வந்து ரொம்ப ஈடுபாடோட ஸ்ரத்தையா, ஸ்ரத்தைனா டிவோட்டடா சாமி கும்பிடுறாங்க. அவர் கும்பிடுறது மட்டும் இல்லாம அவரோட ஒய்ஃபும் கும்பிடுறாங்க. ரொம்ப ரொம்ப டிசிப்ளின்டு லைஃப் வாழ்றாங்க. காலையில எழுந்திருச்சு சிவநாமம் சொல்லி ஆஹ் சிவபெருமான கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பானை செய்யறது. அவங்களுக்கு யாராவது வர்றவங்களுக்கு சிவனடியார்களுக்கு யாருக்காவது ஒரு நாளைக்கு ஒரு சாப்பிடுறதுக்கு பிளேட்டோ அந்த மாதிரி இல்ல பாத்திரமோ என்னமோ ஒண்ணு கொடுத்துட்டு தான் அன்னைக்கு வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த மாதிரி இருக்கிற போது இவர் இவ்வளவு டிவோட்டடா இருந்தாலும் இவருக்கு ஒரு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு கெட்ட ஹேபிட் இருந்துருச்சு. ஒரு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டார். வேற ஒரு தன் ஒய்ஃபை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டார். தெரிஞ்சதுனால அவளுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. எப்படி இன்னொரு பொண்ணை போய் நீ பார்த்துட்டு வந்திருக்க, நான் ஒரு பொண்ணு இங்க உன்னோட ஒய்ஃப் இருக்கேனே அப்படின்னு சொல்லி எம்மை தீண்ட வேண்டாம்னு சொல்லிவிட்டார். திருநீலகண்டம் ஆனை எம்மை தீண்ட வேண்டாம்னு சொல்லிட்டார். எம்மைனா புளூரல், என்னைன்னு சொல்லல, எம்மைன்னு சொல்லிட்டாராம் சொல்லிட்டாராம். அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த பொண்ணையுமே தொடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாராம். பொண்ணே நீ தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம் சொல்லிடுவாங்க, வேண்டான்னு சொல்லி ஆச்சு. ஆனா தொடலைன்னா கூட ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா ஒரே வீட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஊர் உலகத்துக்கு யாருக்குமே அது தெரியாது.
தினம் அவங்க டியூட்டியை அவங்க செய்யறாங்க. இவ அவ சமையல் பண்றா, சுவாமி கும்பிடுறா, சாமிக்கு பிரசாதம் வைக்கிறா, எல்லாம் பண்றா. தினமும் அந்த அவளோட டியூட்டில இருந்து மாறவே இல்லை. அவங்க பாடு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வருஷம் ஓடுது. யங்ஸ்டரா இருந்தவங்க கொஞ்சம் நடு வயசு வரைக்கும் வந்துட்டாங்க, மிடில் ஏஜ் பீப்புளா மாறிட்டாங்க. மாறின உடனே சிவபெருமான் பார்த்தாரு, இவங்க இவ்வளவு தூரம் டிவோட்டடா இருக்காங்களே, இது வெளி உலகத்துக்கு தெரியணும், பப்ளிக்கு இதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி என்ன பண்ணிட்டாரு, ஒரு நாள் அவர் ஒரு டிஸ்கைஸ் முனிவர் மாதிரி சாது மாதிரி வர்றார். வந்து இவர் கிட்டக்க இதான் சிவா வந்து ஒரு முனிவர் வேஷத்துல வர்றார். வந்து திருவோடு அப்படிங்கிறது வந்து முனிவர்கள் அந்த மாதிரி சேஜஸ் வந்து கையில திருவோடு மட்டும்தான் வச்சிருப்பாங்க. அதுலதான் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. அது ஒண்ணுதான் அவங்க கையில இருக்கும். அதை எடுத்துட்டு போய் ஒரு ஒருத்தர் வீட்லயா இப்படி பிச்சை கேட்பாங்க. அதுல என்ன சாப்பாடு கொடுக்குறாங்களோ அதை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அதோட முடிஞ்சுச்சு அன்னைக்கு. They don't earn money, they are devoted to Shiva. They go one house to another house. Only uh, per day they will go to only one place, one house. அந்த மாதிரி ஃபுட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். த்ரீ டைம்ஸ் ஃபுட்டு அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க they are sages, அது ஒரு டைம் தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காக தான் அந்த திருவோடு வச்சிருப்பாங்க. அந்த திருவோடை கொண்டு வந்து இந்த திருநீலகண்டர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்து இது வந்து ரொம்ப மகத்துவம் உள்ள திருவோடுன்னு சொல்றாரு. நீ இதை எதுவும் பண்ணிடாத, அதனால நீ இதை வச்சுக்கோ, நான் திரும்ப வந்து கேட்கிற போது நீ தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவரும் சரின்னு வாங்கி கொண்டு போய் அவர் வீட்டுல எந்த இடம் பத்திரமா இருக்குமோ அங்க கொண்டு போய் வச்சிடறாரு. அது ஒண்ணும் கோல்டெல்லாம் கிடையாது. ஆனா அவர் ஒரு முனிவர் கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக அதை கொண்டு போய் அவர் வீட்டுல ஒரு பத்திரமான ஒரு பிளேஸ்ல சேஃபா வச்சுட்டாரு. வச்சுட்டு விட்டுட்டாங்க. இயர்ஸ் பாசஸ், அவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப வயசாயிடுச்சு. திருநீலகண்டருக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் வயசாயிடுது. அப்ப பார்த்து இவர் வராரு. யாரு? சிவபெருமான் மறுபடியும் அதே முனிவர் வேஷத்துல மறுபடியும் வரார். வந்து இப்ப அவர் தன் ட்ரிக்க பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பண்ண போறாரு? வந்து திருவோட நான் தந்தேன்ல, என்னோட திரும்ப தாப்பான்னு வந்து கேட்க வந்துட்டார். இவர் போய் பார்க்க போறார் வச்ச இடத்துல. போய் பார்க்க போனா அங்க திருவோடு இல்ல. யார் பண்ணுனது? சிவபெருமான் பிளேட் தி ட்ரிக். மிராக்கிளா அதை டிசப்பியர் பண்ணி விட்டுட்டாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் தேடுறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே தேடுறாங்க. எங்க தேடியும் காணோம்.
உடனே வந்து சுவாமி அந்த திருவோட காணோம், அதனால நான் அதே மாதிரி வேற ஒரு திருவோடு உங்களுக்கு பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, இப்படி பொய் சொல்றீங்களே ரெண்டு பேருமே, நான் தானே தந்தேன், நீங்க ஒளிச்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேணும் அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, இதனால திருடிட்டீங்க அப்படின்னு சொல்லி ராபரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நீங்க பொய் சொல்றீங்க. அப்ப நீங்க பொய் சொல்லல அப்படின்னா you bring your son and do a, அவன் கைய புடிச்சு சொல்லுங்க நாங்க பொய் சொல்லலைன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, எங்களுக்கு பையனே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அது அப்ப ஒண்ணு பண்ணு, பையன் இல்லைன்னா என்ன, உன் ஒய்ஃப் கைய பிடிச்சு சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணி நான் திருடலைன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஒய்ஃப் கைய பிடிக்க முடியாது. ஒய்ஃப் வந்து ஏற்கனவே ப்ராமிஸ் வாங்கியிருக்காங்க, டச் பண்ணக்கூடாதுன்னு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க, திருநீலகண்டரும் முழிக்கிறாரு, அவங்க ஒய்ஃபும் முழிக்கிறாங்க, என்னடா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வழக்க தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட எடுத்துட்டு போவேன்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. யாரு? சிவபெருமான். தில்லைவாழ் அந்தணர்கள் எங்க சிதம்பரம் கோயில்ல இப்படி போய் சொல்றாங்க, ரெண்டு பேரும் இப்படி திருவோட திருடிக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. அவர் சொல்றாரு, திருநீலகண்டர் சொல்றாரு, சுவாமி ஆஹ் நான் பொய்யே சொல்லல, நாங்க திருடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொன்ன மாதிரி ஒய்ஃப் கைய பிடிச்சு சத்தியம் பண்ணு அப்படிங்கிறாங்க. ஆஹ் அதுக்கு அவரால் அதுக்கு மேல அந்த இதை வந்து கீப் அப் பண்ண முடியல, ப்ராமிஸ, ஒய்ஃப்ட கொடுத்த ப்ராமிஸ கீப் அப் பண்ண முடியல. சொல்லிடுறாரு, நான் பண்ண தப்புக்கு என் ஒய்ஃப் என்னைய தொடாதேன்னு சொல்லிட்டா, இது நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதனால நான் இப்ப அவளை தொட்டு சத்தியம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இந்த குளத்துல முழுகி எந்திரிச்சு சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி கையில ஒரு குச்சி குடுக்குறாங்க. ஒரு எண்டுல ஒய்ஃபும் அத ரெண்டுல அவரும் புடிச்சுக்கிறாங்க. புடிச்சுட்டு அந்த குளத்துல முழுகிட்டு எந்திரிக்கிறாங்க. எந்த ஏஜ்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டு தொடாதேன்னு சொன்னாங்களோ அந்த யங் ஏஜ் ரெண்டு பேருக்குமே வந்துருச்சாமா. இது மாதிரி வந்துட்டாங்க திருநீலகண்டரும் அவரோட ஒய்ஃபும். அப்போ எல்லாருக்கும் சிவபெரு அப்ப இது வரைக்கும் அந்த டிஸ்கைஸ்ல இருந்த சிவபெருமான் இப்ப டிசப்பியர் ஆயிட்டாரு. டிசப்பியர் ஆயிட்டு இந்த ஃபார்ம் இந்த இருக்கிறாரே புல் மேல இருக்கிற சிவபெருமானும் பார்வதியும் வந்தா ரிஷபா ரூடர்னு பேரு அவங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒவ்வொரு ஸ்டோரியிலையும் வரும், ரிஷபா ரூடரா காட்சி கொடுப்பாங்க. அவங்க வந்து வானத்துல இருந்து அவங்க காட்சி கொடுக்குறாங்க. ரிஷபாரூடரா காட்சி கொடுத்து உன்னுடைய அதாவது கண்ட்ரோல் ஒரு யங் ஏஜ்ல அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி யாராலையுமே இருக்க முடியாது. நீ இவ்வளவு நாள் உன் ஒய்ஃப தொடாம இருந்து என்னையே நினைச்சு நீங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டதுனால இத உலகத்துக்கு காமிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் பண்ண திருவிளையாடல் அப்படின்னு சொல்லி சிவன் காட்சி கொடுத்துட்டார். ரிஷபாரூடரா காட்சி கொடுத்து சொல்லிட்டார். இப்ப இந்த யங் ஏஜ் இப்ப மறுபடியும் கொடுத்திருக்கிறார் அவங்களுக்கு. கொடுத்துட்டு இதே இதுல த்ரூ அவுட் நீங்க வாழ்ந்து நார்மலா வயசானதுக்கு அப்புறம் மறுபடியும் அது வரைக்கும் டிவோட்டடா இதே மாதிரி இருந்து கைலாயம் வந்து சேர்வீர்களாக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதோ அது வரைக்கும் இருந்தாங்க சிதம்பரத்திலே வாழ்ந்து வயசானதுக்கு அப்புறம் தான் சிவன் கிட்டக்க போய் சேர்ந்தாங்களாமா. அதனால இது மாதிரிதான் எல்லாருமே எல்லா நாயன்மார்களோட ஸ்டோரிஸும் வரும்.